கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமுக்கு முத முறையாக மதுமிதா வந்து அண்ணனுக்கான அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்குறாங்க. எல் சபையில் வந்து சகுந்தலாவுக்கு செம நோஸ்கட் கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். மதுமிதா செம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஜீவாவுக்கு வந்து மரியாதை செய்கிறதுக்காக வந்து கூப்பிட்றாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு அப்பா இல்லையே அப்படின்னு, அப்பா இல்லைன்னா என்ன, அதான் அண்ணன் ஸ்தானத்தில் வந்து அபிஷேக் இருக்கான்ல, அவனை அழைச்சிட்டு வந்து பண்ண வேண்டியதானே அப்படின்னு சகுந்தலா வந்து சொல்கிறாங்க லக்ஷ்மிகாந்த்கிட்ட. சரி நான் போய் வந்து அபிஷேக் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து மதுமிதா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்க, அங்கே தான் வந்து அண்ணன் வந்து இருக்காப்புல, மூத்த அண்ணன் வந்து கௌதம் இருக்கிறப்ப அவரை விட்டுட்டு பண்ணால் வந்து அது முறையாக இருக்காது. சபையில் எடுத்து மாயா கல்யாணத்தை மொதல் ஃபுல்லாக நடத்துகிறது அவர் தானே, அவருக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை கொடுக்காம நீங்கள் ஏன் இப்படி வந்து செய்கிறது, அவரோட மனசு கஷ்டப்படாதான்னு சபையில் எல்லாரும் முன்னாடியும் கௌதமோட ஆசையை வந்து கரெக்டாக பேசிடுறாங்க. இப்போ தான் வந்து சபாஷ், இப்போ சரியான போட்டி இனிமே வந்து அப்படின்னு சந்தோஷ் வந்து சந்தோஷப்படுறாங்க. தன்னோட நண்பனுக்காக வந்து முத முறையாக குரல் கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, இனிமே இந்த சகுந்தலாவும் சரி அந்த குடும்பமும் நிச்சயமாக வந்து பயப்படுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு செகண்ட் வந்து சகுந்தலா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன எல்லாரும் முன்னாடியும் வந்து கௌதமுக்கான உரிமையை வந்து வாங்கி கொடுக்குறா, இவன் நம்ம நினைக்கிற மாதிரியான ஆள் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு செகண்ட் அந்த செகண்ட் வந்து மதுமிதாவை பார்த்து சகுந்தலா வந்து பயப்படுறாங்க. உடனே வந்து என்ன சகுந்தலா பாட்டி வந்து இது எனக்கு கூட தோணாமல் போயிடுச்சே மதுமிதா, நீ ரொம்ப சரியாக இருக்கம்மா, நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன், கௌதம் நீ போய் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மரியாதையை வந்து கௌதமை வச்சு எல்லாமே ஜீவாவுக்கு வந்து பண்ணிடுறாங்க. அவர் மனசில் உள்ள வந்து நீண்ட நாள் ஆசை தன்னோட தங்கச்சிக்காக வந்து ஏற்கனவே வந்து அஸ்வினிக்கு எதுவுமே செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தப்ப இந்த தடவையும் வந்து நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு கவலைப்படுவார். அந்த கவலை வந்து கரெக்டாக மதுமிதா வந்து புரிஞ்சுக்கிட்டு அவரோட ஆசையை வந்து நீண்ட நாள் ஆசை வந்து தங்கச்சிக்கான எல்லா விஷயங்களும் செய்கிறத வந்து ச சபையில் வந்து செஞ்சு முடிச்சிட்டார் உரிமையோட. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக வந்து மதுமிதா மன நிறைவோடு வந்து முத முறையாக கௌதம் வந்து பார்க்குறாப்புல.